உடனே குடி போகிற மாதிரி ஒரு புது வீடு வாங்கணும், இல்லை வீடு கட்டுறக்காக இடம் வாங்கணும்னு யோசித்தாலே கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இந்த ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வரும். அது என்னென்னா கார்னர் சைட்டாக இருக்கணும். அதுலேயும் வடகிழக்கு கார்னர் சைட் தான் பார்க்கணுன்னு எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும். இன்றைக்கி நம்ம ஷோவில் எல்லாரும் விருப்பப்படுற மாதிரி வீட்டுக்கு ரெண்டு பக்கமும் 30 அடி அகல தார் ரோடோட 3.5 சென்ட் இடத்துல வசதியான பிளானிங் கொடுத்து வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனை யூனிக்காக ரெடி பண்ணி வீட்டுக்குள்ளேயும் TV unit, modular kitchen, storage யூனிட்டோட cupboard work செஞ்சு கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே வடகிழக்கு கார்னர் சைட்டில் சிங்கிள் ஸ்டோரி டைப்பில் கட்டின ஒரு 2BHK வீடு தான் இன்றைக்கி நம்ம ஷோவில் ரிவ்யூ பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இது நம்ம வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஷோவில் பார்க்க வந்திருக்க இந்த அழகான வீடு வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டில் வீட்டோட மெயின் டோரை வடக்கு பார்த்த மாதிரி வச்சு கட்டியிருக்காங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற மொத்த லேண்ட் ஏரியா 3.6 சென்ட், 35 அடி அகலத்துலேயும் 45 அடி நீளமாக அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே சிங்கிள் ஸ்டோரி டைப்பில் அவுட்டர் ஸ்டார்கேஸ் கொடுத்து 1300 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இந்த வீடு கார்னர் சைட்டாக அமைஞ்சிருக்கனால வீட்டுக்கு ரெண்டு பக்கமும் மைல்டான கலரில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து stripe designs, texture work, border டிசைன்ஸோட கலர்ஃபுல்லான ஸ்பாட்லைட் மாட்டி வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் லுக்கை ரெண்டு பக்கமும் யூனிக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. வீட்டோட நார்த்தன் சைடில் கார் பார்க்கிங்காக ஒரு பெரிய மெட்டல் கேட் ரெடி பண்ணி சிஎன்சி லேசர் கேட் டிசைன்ஸோட இந்த கேட்டை காம்பவுண்ட் வாலோட பில்லர்ஸில் ஃபிட் பண்ணியிருக்காங்க. மெயின் கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் போர்ட்டிகோ ஸ்பேஸ். இதோட அளவு 15க்கு 18. போர்ட்டிகோட ரெண்டு சைடு வால்லையும் நேச்சுரல் ஸ்டோன் டிசைனில் matte finishing vitrified tiles use பண்ணியிருக்காங்க. சீலிங்லேயும் சன்சைட்லேயும் கலர்ஃபுல்லான ஸ்பாட்லைட் மாட்டியிருக்காங்க. அது போக போர்ட்டிகோட ஃப்ளோரிங்க்கு செக்டு பேட்டர்ன் டிசைனில் கார் பார்க்கிங் ஹெவி டீட்டெயில்ஸும் இந்த வீட்டோட நார்த் ஈஸ்ட் கார்னர் ஜலமூலையில் வீட்டுக்கான போர்வெல் போட்டு அதுக்கு பக்கத்துலேயே வாட்டர் சம்பு கட்டியிருக்காங்க. வீட்டோட ஈஸ்டர்ன் சைடில் நார்மல் யூசேஜுக்கு ஒரு சின்ன விக்கெட் கேட் கொடுத்துருக்காங்க. அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வீட்டோட மெயின் டோர் வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. நிலவு கதவு ரெண்டுமே தேக்கு மரத்தில் செஞ்சு செமி கிளாஸ் லுக்கில் பாலிஷ் ஒர்க் கொடுத்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே ரெண்டு படிக்கு ஏறி போகிற மாதிரியான ஸ்டெப்ஸ் கொடுத்து மெரூன் கலரில் கிளாஷி ஃபினிஷிங் கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் 16க்கு 17ங்கிற அளவில் மேசிவான லிவிங் ஹால் அமைஞ்சிருக்கு. இந்த லிவிங் ஹாலோட ஃப்ளோரிங்க்கு லைட் கலரில் 2x4 high gloss look vitrified tiles use பண்ணியிருக்காங்க. சீலிங்கில் ஜிப்சம் போர்டு யூஸ் பண்ணி நீட்டான டிசைனில் ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சு அதில் லைட் பிங்க் கலரில் பெயிண்டிங் ஒர்க், பேக்ரவுண்டுக்கு கோல்டன் வார்ம் கலரில் ஸ்ட்ரிப் லைட்ஸ், சீலிங் ஃபேன் மாட்டிக்கிற மாதிரி ப்ரொவிஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஹாலோட வெஸ்டர்ன் சைட் வாலில் ஒன் சைட் கார்னரில் மல்டிமீடியா டிவி யூனிட் அமைஞ்சிருக்கு. கீழே செட்டாப் பாக்ஸ் எல்லாம் வச்சுக்கிற மாதிரி ஸ்டோரேஜ் பேஸ் கேபினட்டும் சைடில் ஷோகேஸ் திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிற மாதிரி உட்டன் ஷெல்ஃபு கொடுத்துருக்காங்க.
இது ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்க பூஜா கேபினெட். பெல் டிசைன்ஸோட டபுள் சைடு ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி உட்டன் டோர் கொடுத்து கீழே பூஜா திங்ஸில் வச்சுக்கிற மாதிரி ஸ்டோரேஜ் கபோர்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ஹாலை பிரைட்டாக காட்டுற வகையில் வால்ஸுக்கு ஃபுல்லாமே மைல்டான கலரில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து வென்டிலேஷனுக்காக 2 உட்டன் விண்டோஸ் மாட்டியிருக்காங்க. இப்போ நம்ம வீட்டோட கிச்சன் கம் டைனிங் ஏரியாவுக்கு ரீச் ஆகிட்டோம். இதோட மொத்த அளவு 8க்கு 17. வீட்டோட கிச்சன் சவுத் ஈஸ்ட் கார்னர் அக்னி மூலையில் அமைஞ்சிருக்கு. கவுண்டர் டாப்பை யூ ஷேப்பில் ரெடி பண்ணி அதில் கிளாஷி ஃபினிஷிங் கிரானைட்டும் சிங்கை எஸ்எஸ்டியில் மாட்டியிருக்காங்க. கவுண்டர் டாப் கீழே oil pull out tray, plates and vessels எல்லாம் வச்சுக்கிற மாதிரி எஸ்எஸ்டியில் ஸ்டோரேஜ் யூனிட் செஞ்சுருக்காங்க. சிங்க்குக்கு பக்கத்தில் வாட்டர் பியூரிஃபையரும் அது போக ஒரு எலக்ட்ரிக்கல் சிமினியும் இந்த கிச்சனில் மாட்டியிருக்காங்க. கிச்சனோட சவுத்தன் சைட் வாலில் க்ராசரிஸில் வச்சுக்கிற மாதிரி வால் யூனிட்டும் நின்ற லெவலில் எல் ஷேப்பில் ஆர்சிசி லெஃப்ட் அமைச்சு கொடுத்து லெஃப்ட் கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. கிச்சனில் சமைச்ச ஃபுட்ஸை டைனிங் ஏரியாவுக்கு எடுத்து வைக்கிற மாதிரி கிரானைட்டில் டேபிள் டாப் ரெடி பண்ணியிருக்காங்க. டைனிங் ஏரியாவோட ஒன் சைட் கார்னரில் செராமிக் ஹேண்ட் வாஷ் மிஷினும் மாட்டியிருக்காங்க. இது வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூமோட டோர். நிலவு சாலூரில் கொடுத்து டோரை நீட்டான டிசைனில் ரெடிமேட் ஃப்ளஷ் டைப் உட்டன் டோராக மாட்டியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த ஃபஸ்ட்டு பெட்ரூம் வீட்டோட சவுத் வெஸ்ட் கார்னர் கன்னி மூலையில் அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூமோட அளவு 11க்கு 16. பெட்ரூமோட லெஃப்ட் ஹேண்ட் சைட் வாலில் கடப்பாக்கல் வச்சு ஸ்டோரேஜுக்கான கபோர்டு இருக்கும். லிண்டல் லெவலில் ஆர்சிசி லெஃப்ட்டுக்கு எல்லாமே லெஃப்ட் கபோர்டும் இருக்கும். வென்டிலேஷனுக்காக 2 உட்டன் விண்டோஸும் மாட்டியிருக்காங்க. அது போக பெட்ரூமோட வால்ஸ்லேயும் மைல்டான கலரில் பெயிண்டிங் ஒர்க்கும் செஞ்சுருக்காங்க. இது ஃபஸ்ட் பெட்ரூமோட அட்டாச்டு பாத்ரூமோட டோர். வெயிட்லெஸ் பிவிசி டோரை ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த அட்டாச்டு பாத்ரூமோட அளவு 8க்கு 5. ஃப்ளோரிங்க்கு ஆன்டிஸ்கி டைல்ஸும் வாலுக்கு ஒயிட் வித் ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் glass look ceramic tiles use பண்ணியிருக்காங்க. அது போக பாத்ரூம்க்கு தேவையான western closet, hand wash basin, pipe fittings இது எல்லாமே பிராண்டட் ஐட்டம்ஸில் மாட்டி வச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இதோட அளவு 10க்கு 16. இந்த பெட்ரூம்லேயும் பேசிக்கான இன்டீரியர் ஒர்க் செஞ்சு வென்டிலேஷனுக்காக 2 உட்டன் விண்டோஸ் மாட்டியிருக்காங்க. இது செகண்ட் பெட்ரூமோட அட்டாச்டு பாத்ரூம். இதோட அளவு 8க்கு 5. பாத்ரூமுக்கு தேவையான எல்லா ஃபிட்டிங்ஸும் பிராண்டட் ஐட்டம்ஸில் ஃபிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுருக்காங்க.
வீட்டோட போர்ட்டிக்கோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அவுட்டர் டாய்லெட் அமைஞ்சிருக்கு. அதுக்கான டோரை வெயிட்லெஸ் பிவிசி டோரை மாட்டியிருக்காங்க. இந்த அவுட்டர் டாய்லெட் ஏரியாவோட அளவு 5க்கு 4 இந்தியன் கிளாஸ் டைப். இது போர்ட்டிகோல இருந்து டெரஸுக்கு போகிறதுக்கான ஸ்டேர் கேஸ். ஸ்டெப்ஸுக்கு ஃபுல்லாமே வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட்டும் டெரஸில் ஒன் சைட் கார்னரில் மெட்டல் ஸ்டாண்ட் கொடுத்து 1000 லிட்டர்ஸில் 2 சின்டெக்ஸ் மாட்டி வச்சுருக்காங்க. இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த அழகான வீடு கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட் Karamadaiயில் சவிதா ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை இடம் வீடோட சேர்த்து 56 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, negotiable. இந்த வீட்டை பற்றி மற்ற டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காமல் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே இது நம்ம வீடு சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.